ஒருத்தருக்கு மரணம் ஏற்பட போகுதுன்னு சொல்கிறாங்க, நிகழ போகுதுன்னு. அது அந்த ஆன்மாக்கு முன்னாடியே தெரியுங்களா? மரணம் ஏற்பட போகுதுன்னு அவங்களுக்கு நிச்சயமாக தெரியுமா? அது எப்படி எப்படி மேடம்?
நிச்சயமாக தெரியும்.
ஆ
சில நிகழ்வுகள் வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு ட்ரீம் அப்படி போவாங்க.
ம் ம் ம்
கனவுகள் கனவுகள் மூலமாக நமக்கு வந்து அந்த ஆத்மா உணர்த்தும். அந்த கனவுகள் எப்படிப்பட்ட கனவுகளாக இருக்கும் அப்படின்னா சில பல அறிகுறிகள் இருக்கும்.
ம் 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 ஆ
அந்த கனவுகள் மூலமாக நமக்கு வந்து இந்த மரணம் சொல்லாது, மரணம்னு தெரியாது.
ம்
ஏன்னா எல்லாருக்கும் அந்த மரணம் நிகழப்போதானா அது தெரியாது.
ம் ம்
இந்த மரணம் நிகழப்போகுது அப்படின்றது தெரியறது கூட ஒரு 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 சென்ஸ் ஆஃப் ஹியூமர், ஞானம் வேணும்.
ஓ சென்சார். ஓ ஓ புரியுது புரியுது.
ஞானம் வேணும். அந்த ஞானம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது தெரியும்.
ம்
இந்த மரணம் நிகழப்போகுது நமக்கு இந்த காலத்தில் இந்த நேரத்தில் நிகழப்போகுது. அந்த மரணம் கூட மரணமாக இருக்காது. சில நேரங்களில் வந்து சும்மா ஒரு தட்டி விட்டு கீழே விழுறதா கூட இருக்கலாம். அது கண்டமாக கூட மாறலாம், மரணமாக இருக்காது அது.
ம் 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 ம்
சரிங்களா? அந்த கண்டத்துக்கு கூட அந்த ட்ரீமில் வந்து மரணத்தை தடுக்கக்கூடிய இது வந்து ட்ரீமுக்கு இருக்குது. அப்போது அந்த ட்ரீம் ஸ்டேட்டில் நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் அந்த டெல்டா பீட்டா ஆல்ஃபா மைண்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த நிலையில் போய் நம்ம உணர முடியும்.
ட்ரீம் கனவு. ஓ ஓ
ஆழ்ந்த தூக்கத்தில் சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு நமக்கு மரணம் நிகழுது அப்படின்னா ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு, இல்லை ஏதாவது ஒரு நிகழ்வு, இல்லை சின்னதாக ஒரு அடிபடுறது, ஒரு ஹார்ட் அட்டாக் வர்றது, இல்லை ஏதோ லங்ஸ் கிட்னிஸ் ஃபெயில் ஆக போகுது அப்படின்னும் போது அதுவும் ஒரு மரணத்துக்கான அறிகுறி தான் அறிகுறி தான்.
அறிகுறிகள் அப்படி சொல்லலாம். ஆ
ஏன்னா அது உள் உறுப்புகள் பாதிக்கும் போது தான் மரணம் வரும். உள் உறுப்புகள்லாம் பாதிக்க போகும்போது தான் மர மரணம் வந்து ஒரு ஒரு மதி மனிதருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும் இல்லையா?
ஓ ஓ ஓ பாதிக்கும் போது மரணம் ஏற்படும். ஆ ஆ வெவ்வேறு இதுல.
அப்போது ஒருத்தருக்கு வந்து சூசைட் பண்ணிக்கலாம், ஒருத்தர் இந்த உடல் உபாதையில் இறக்கலாம், ஒருத்தர் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறக்கலாம், அப்படி இருக்கும்ல.
ஆ ம் ம் ம்
அப்போ இதை உணர்த்தும். இந்த இந்த வண்டியில் போகாத, இந்த மாதிரி பார்த்து போ, இந்த நெருப்புக்கிட்ட போகாத இப்படின்றதெல்லாம் உணர்த்தும். அது திடீர்னு கண்டமாக மாறலாம். கண்டம்னும் போது அது த மரணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கும் அந்த ட்ரீம் வரும்.
ஓ தப்பிக்க முடியும், தப்பிக்க முடியலாம் சொல்கிறீங்க.
அந் தப்பிக்க முடியும், தப்பிக்கிறதுக்கும் அந்த ட்ரீம் வரும். அது வந்து ஒரு காலகட்டம் வரும் வரைக்கும் ஒரு பத்து வருஷம் அந்த ஆத்மா நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
இது அத்தனையும் வந்து இந்த ஏழு லோகங்கள் ஆத்மலோகம்னு இருக்குது. அங்கேருந்து வரக்கூடிய அந்த இன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு இதெல்லாம் நம்ம உணரணும். உணர்ந்தால் நிச்சயமாக. அதே போல் ஒரு சில பேருக்கு மரணம் ஏற்படுறதுக்கு இப்போ ம ஈவினிங் மரணம் ஆக போகிறாங்க, இறக்க போகிறாங்கன்னா காலையில் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க குடும்பத்தோட ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க, வெளியில் போய் சாப்பிட்ருப்பாங்க, இல்லை அந்த மனைவிக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பாரு, இல்லை இந்த கணவருக்கு ஒரு ட்ரெஸ் அந்த அம்மா வாங்கி கொடுத்துருக்கோம்.
ம் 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 ம்
இந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் நடக்கும்போது திடீர்னு அவர் சா போனவர் வர மாட்டார், ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு இறந்துட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அப்போ இந்த மரணம் வந்து எப்போவுமே அறிகுறி கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ம் ம்
உணரணும். அதை உணர்றது வந்து எல்லாருக்கும் அந்த உணர்தல் வராது.
வராது.
உணர்ந்துட்டாங்கன்னா அதுலேருந்து நம்ம தப்பிக்கவும் முடியும், தப்பிக்கவும் செய்யலாம்.
ஓ ஓ
ஏன்னா இந்த நாற்பது வயசில் அவர் இறக்கிறதுக்கான இது இல்லை, அவருக்கு எண்பது வயசு வரைக்கும் ஆத்மா இருக்க போகுது அப்படின்னா இந்த நாற்பதில் அவர் கடக்கிறதுக்கு என்னென்னா இந்த ட்ரீம் ஸ்டேட்டுக்கு போகணும், கனவு உலகத்துக்கு போகணும்.
இது இல்லை. ஆ ஆ ஆயில் போட்டிருக்கு. ஆ அது அப்படி சொல்கிறாங்களா இறைவன் உலகத்துக்கு போகணும்.
அப்போ அங்கே கனவுகள் மூலமாக இந்த மனம் வேலை செய்யுவாங்க. அந்த மனம் வேலை செய்யும்போது இந்த மரணத்தையும் தடுக்கலாம்.
முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஆல்ஃபா பீட்டா ஏதோ சொன்னீங்க, அது அந்த மெய்யுணர்வு நம்மளுக்கு அதை வந்து பிரதிபலிக்கும் தெரியும்.
ஆமாம், இது தியானத்தின் மூலமாக நடக்கும். ஆல்ஃபா பீட்டா டெல்டான்ற ஸ்டேட்லாம் வந்து நடக்கும்.
ஆ இல்லை ஓ அந்த இது
அதனால் அதுலேருந்து நம்ம தப்பிக்கவும் முடியும், கண்டத்தை தாண்டியும் வர முடியும், மரணத்தை தாண்டியும் வர முடியும்.
ஆ
இல்லை மரணம் தானாக எனக்கு வேணும், எனக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. முடிஞ்சு போய் தானாக அந்த ஆத்மாவை பிரித்து இறைவன்கிட்ட கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க.
அதை பிரேதாத்மான்னு சொல்கிறாங்க.
பிரேத ஆத்மா அதில் வராதுங்க.
ஓ ஓ ஆ
பிரேத ஆத்மான்றது ஆக்சிடென்ட் ஆனது, தூக்கு போட்டது, அதெல்லாம் பிரேத ஆத்மா.
ஓ அதெல்லாம் பிரேதாத்மா. ஓ சரி சரி சரி.
சரிதா? புனித ஆத்மான்றது நல்லா எல்லாம் அனுபவிச்சுட்டு போகிறவங்க புனித ஆத்மா.
புனிதாத்மா
பிரேத ஆத்மா அப்படின்னு சொல்கிறது அந்த ஆத்மாவை வந்து யாருமே அடக்கம் பண்ணாத ஒரு நிலையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் மார்ச்சுரியில் போட்டு வச்சுருப்பாங்க, அதுதான் பிரேத ஆத்மா.
நிலையில் போடுறது பிரேதாத்மா. ஓ
அவங்கள போய் ஒரு தன்னார்வலர்கள் வந்து தான் அந்த சொசைட்டிக்காக வாலண்டியர்ஸ் போயிட்டு அதை இது பண்ணுறது தான் பிரேத ஆத்மா.
வாலண்டியர்ஸ் வாலண்டியர்ஸ் ஆ ஆ இது பண்ணு.
புனித ஆத்மா இருக்குது, பிரேத ஆத்மா இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய இருக்குது.
ஆத்மாக்கள்லேயே நிறைய இருக்குங்களா? ஓ
துராத்மா இருக்குது, அகால மரண ஆத்மாக்கள் இருக்குது, புண்ணிய ஆத்மா இருக்குது, பிரேத ஆத்மா இருக்குது.
ம் ம் ம்
அதே போல் ஆத்மாக்கள்லாம் போட்டுட்டு அங்கே வெளியில் போட்டிருப்பாங்க, அவங்கள பற்றி பின்னாடி பேசிகிட்டு இருப்பாங்க, இவன் நல்லவனா கெட்டவனா அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போது அது வந்து இதில் சாபத்தில் போய் முடியும்.
ஓ ஓ ஓ
புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து பிரேத ஆத்மாவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் சுற்றிக்கிட்டு யார் உடம்புல இறங்கி இந்த மாதிரி துஷ்பிரயோகம் பண்ணுறது, அவங்க உடம்புல இறங்கி தன் மனைவியே அனுபவிக்க மாதிரி எல்லாம் பண்ணும், சாப்பாடு நிறைய சாப்பிடும், தன் புருஷனாக இருந்தால் அந்த புருஷன் உடம்புல இறங்கி இந்த பெண்ணை அனுபவிக்கிறது, இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம் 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 ம்
அதனால் மரணம் என்பது நிகழறது தெரியும், தெரிஞ்சால் அவன் ஞானி, அவ்வளோதான்.
ம் ஓ ஒரு ஆன்மாக்கு தெரியும். இப்போது நான் இருந்தேன்னா எனக்கு மரணம் வரப்போகுது.
எல்லா ஆன்மாக்கும் தெரியாது, எல்லாருக்கும் தெரியாது, ஒரு சில மனிதனுக்கு தெரியும், ஆன்மாக்கு தெரியாது.
ஆ ஒரு சில ஆன்மா மரணம் நிகழும்
ஒரு சில மனிதனுக்கு தெரியும். நம்ம தான் மனிதர்கள், நமக்கெல்லாம் தெரியும்.
தெரியும். ஆமாம், மனிதன்.
அதை உணர்ந்துட்டா அவர் ஞானி.
ம் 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 ம்
மரணம் நாளைக்கு வரப்போகுது, எல்லா சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டேன், நாளைக்கு எனக்கு நடக்க போகுதுன்னு அவர் எழுதி வச்சு இந்த மாதிரி அந்த இட இந்த இடத்துல வந்து பரமஹம்சர் யோகானந்தர் வந்து நான் மரணமாக போகிறேன், நீங்கள் வாங்க எல்லாரும் சொல்லி ஒரு ஒரு ஹாலில் உட்கார வச்சு அவர் சோஃபாவில் படுத்து கண்ணை திறந்து நான் மரணமாக போகிறேன், போக போகிறேன், எல்லாரும் வாங்க, என்னை வழி அனுப்புங்கன்னு கூப்பிட்ட ஒரே ஞானி அவர் தான், பரமஹம்சர் யோகானந்தர் தான்.
ம் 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 யார்? பரமஹம்சர் யோகானந்தர். ஓ
அதனால் அவருக்கு தான் அந்த ஆற்றல் இருந்தது. அதுக்கப்புறம் யாருக்கு இருந்ததுன்னு நமக்கு தெரியாது.
ம்
அவருடைய புத்தகத்தில் அவரே கைப்பட எழுதியிருக்காரு.
ஓ ஓ ம் ம்
அதனால் மரணத்தை உண்மையாகவே நேரில் சொன்னது, நான் இந்த நாளில் இறக்க போகிறேன்னு சொன்னது அவர் மட்டும்தான், பரமஹம்சர் யோகானந்தர் தான்.
பரமஹம்ச யோகானந்தர். யோகானந்தர் சொல்லியிருக்கார் மரணம் எனக்கு வந்து நிகழப்போகுது, போயிட்டார் அந்த இடத்துல.
சொல்லிட்டு மரணத்துக்கே போயிட்டார். எல்லாரும் அந்த இடத்துல அந்த அஞ்சு நாள் ஆறு நாள் அவர் பிரேதம் ஒன்றுமே ஆகலை, அழுக கூட இல்லை, ஐஸ் பெட்டியில் வைக்கல, கரண்ட் பாக்ஸில் வைக்கல, அப்படியே தான் இருந்தார்.
ஓ ம் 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 ம்.
அந்த ஆறு நாளும் எல்லாரும் அவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்க.